அமெரிக்காவில் அவர் மரணத்தோடு போராடி படுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிறாரா இறந்து விட்டாரா யாருக்கும் தெரியாது. ஒரு தேர்தலையே சந்தித்து மகத்தான வெற்றியை எம்ஜிஆர் பெற்றாரே. அப்பொழுது உலகத்தில் யாரும் சொல்லாததை கலைஞர் சொன்னார். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், எம்ஜிஆர் தான் உங்களுக்கு முதல்வராக இருக்க வேண்டும், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்பொழுது எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருக்கிறார், எனக்கு வாக்களியுங்கள், எம்ஜிஆர் வந்தால் நான் அவரிடம் கொடுத்து விடுகிறேன் அப்படியெல்லாம் சொல்லி பார்த்தார்.
<laughs> ஆ.
ஆனால் மக்கள் எம்ஜிஆரை பார்க்காமலேயே எம்ஜிஆருக்கு அள்ளி வாக்குகளை வழங்கினார்களே.
எம்ஜிஆர்.
பதிமூன்று ஆண்டு காலம் எப்படி வந்து ராமாயணத்தில் ராமன் வந்து கானகவாசமோ அது போல மகாபாரதத்தில் எப்படி பாண்டவர்களுக்கு அஞ்ஞாத வாசமோ அது போலதான் எழுந்தே நிற்க முடியவில்லை.
ம். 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 ம்.
ஆனால் வேறு எந்த மனிதனாக இருந்திருந்தாலும் ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் ஆட்சி நாற்காலியை நோக்கி வரவே முடியாத நிலையில் அந்த கட்சி அழிந்திருக்கும்.
ம்.
அந்த கட்சியை கடைசி வரை உயிர்ப்போடு வைத்திருந்த அசாத்தியமான திறமை கலைஞருக்கு உண்டு. அதை நீங்கள் மறுக்கவே முடியாது.
நான் என்ன சொல்வது, நாட்டினில் நடப்பதை கண் கொண்டு பாருமையா.